Hello guys, welcome back to my channel seven screen. I am your Kalidas. இன்றைக்கி நம்மளுடைய செவன் ஸ்க்ரீன் சேனலில் ஒரு சூப்பரான கண்டென்ட் பற்றி தான் ai video பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எல்லோரும் வீடியோ பார்த்து வந்துங்க.
அம்மா, இன்னைக்கு ராத்திரிக்கு என்ன சாப்பாடு?
இட்லி மற்றும் சாம்பார்.
அம்மா, எனக்கு இட்லி பிடிக்கவில்லை.
இட்லி ராத்திரிக்கு நல்லது மகனே.
அம்மா, நான் இட்லி சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம்.
இது உன் உடம்புக்கு நல்லது கண்ணா.
அம்மா, இந்த இட்லியில என்ன ஸ்பெஷல்?
இதுல உளுத்தம்பருப்பு கலந்திருக்கு கண்ணா. அது உடம்புக்கு ரொம்ப சத்து. வீட்டு சாப்பாட்டுல குறை சொல்லக்கூடாது கண்ணா.
சரிம்மா, இனிமே குறை சொல்ல மாட்டேன்.
கைஸ், நம்ம சேனலை இன்னும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தயவுசெய்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை எனக்கு கொடுங்க. அண்ட் இந்த வீடியோ தயவுசெய்து மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்கள் மனசில் ஓடுற முக்கியமான கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். உங்கள் எல்லாருக்குமே அதை அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும், நீங்கள் வந்து இதை கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் என்னோட வாயால் உங்களுக்கு நான் அதை கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணிடுறேன். கைஸ், அப்புறம் அந்த ai video பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட ஒரு சூப்பரான அவேர்னஸோட எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அந்த ai வந்து அந்தளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டும் வந்து செலவாகும். நீங்கள் வந்து ப்ரோ மோடில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா தான் ஆக்சுவலாக வந்து நான் ஒரு ஒரு வெப்சைட் யூஸ் பண்ணி நம்ம வந்து ப்ரோ மோட் அதுக்கு வந்து பணம் கட்டி எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு தாராளமாக நிறைய வீடியோக்கள் வந்து அதை ஒரிஜினல் அந்த ஒரிஜினல் ஃபீல் வர்ற வரைக்கும் நம்ம அதை டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் வந்து நமக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை. பார்க்கலாம், ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ணலாம். மெயினான ரீசன் என்ன தெரியுங்களா? நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் கொடுக்குறேன். தயவுசெய்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த என்னோட சேனலை வந்து தயவுசெய்து நீங்கள் ஒரு குறும்படம் எடுக்கிறவங்களோ ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற மெம்பர்ஸோ யாராவது தயவுசெய்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அண்ட் தொடர்ச்சியாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நிறைய வந்து ஐடியாஸ் கண்டென்ட்ஸ் எல்லாம் நிறைய அதை நல்லா போடுறேன். உங்களுக்கு வந்து காப்பிரைட் ஃப்ரீ. நீங்கள் அந்த அந்த கதையை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். தாராளமாக இதை எடுத்து நீங்கள் நல்ல ஒரு நடிக்க தெரிஞ்ச உங்களுக்கு இதை உங்களுக்கு பழக்கமான உங்கள் சரௌண்டிங்ஸில் இருக்கிற பசங்களை வச்சு இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி நீங்கள் நல்ல ஒரு சூப்பராக ஒரு ஷார்ட் ஃபிலிமோ ஒரு குறும்படமாக நீங்கள் லைவாக எடுங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மெசேஜை வந்து நீங்கள் சூப்பராகவே டெவலப் பண்ணி சூப்பராக நீங்கள் டெலிவரி பண்ணலாம். அதாவது ஒரு ரியலிஸ்டிக் ஒரு ரியலிஸ்டிக் ட்ராமாக்குள்ளே, அதாவது எப்படின்னா ஒரு ரியலான மனிதர்கள் வந்து நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கான்செப்ட் வந்து சூப்பராக நீங்கள் வந்து டெலிவர் பண்ணலாம். மக்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஸோ கொஞ்சம் யதார்த்த யதார்த்த கதைகள், அதாவது ஒரு சினிமேட்டிக்காக நீங்கள் கொண்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ai video நான் யூஸ் பண்ணி எடுக்கும்போது வந்து உங்களுக்கு சினிமேட்டிக் அந்தளவுக்கு ஒரு ஒத்து அந்தளவுக்கு ஒத்து போகாது. ஆனால் வந்து நீங்கள் பார்க்கலாம், ஏதோ ஒரு புதுசாக இருக்குது, தினுசாக இருக்குது, ஏதோ ஒரு மெசேஜ் வந்து பையன் சொல்ல வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தயவு செய்து பார்த்தீங்கன்னா ஒரு குறும்படம் குறும்படம் எடுக்கிறவங்க யாராவது ஒரு குறும்படம் எடுக்கிற டைரக்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பசங்க யாராவது குறும்படம் தயாரிக்கிறாங்க, குறும்படம் எடுக்கிறாங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி கதைகள்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்கன்னா தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்ச சரௌண்டிங்ஸ் உள்ள பசங்களை வச்சு இதை ரியலிக்காக எடுங்க. ரியலாக எடுத்து சூப்பராக நீங்கள் ஒரு சேனலை ரன் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்ல ஒரு அருமையான மெசேஜ். இது மாதிரி நிறைய கான்செப்ட்லாம் நம்மகிட்ட இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளோட சேனலை நீங்கள் பாருங்கள். ஓகே கைஸ், பேசிக்கான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பசங்க பசங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் வீட்டில் செய்கிற சாப்பாட்டை வந்து மேக்ஸிமம் விரும்புறதில்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள டூ கே ஜென்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ன சாப்பாடு செஞ்சாலும் சரி, தித்திப்பா தேனமுதிரமா தேன் அமிர்தமாக அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சாலும் அந்த சாப்பாடு அவங்களுக்கு ஒத்துக்கிறது இல்லை. அது நொல்ல இது நொல்ல, அது சரியில்லை அது சரியில்லை, அதையாமா செஞ்ச இதையாமா செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாணம் ஆயிருந்துச்சு. அவ அவரும் அவங்க வீட்டுக்காரம்மாவோட சேர்ந்து, அதாவது புதுமண தம்பதிகள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ டூர் போகிறதுக்காக வெளியில் போயிருந்துருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய அந்த என் ஃப்ரெண்டோட அம்மா அப்பாவோட சேர்ந்து போயிருக்கிறாங்க. அப்போ வந்து மருமகக்கிட்ட வந்து மாமியார், என் ஃப்ரெண்டோட அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவனுக்கு வந்து இந்தந்த சாப்பாடெலாம் செஞ்சு கொடுப்பா, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விளையாட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து இதை அதாவது கல்யாணமாகி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்து அந்த டூர் கூறு கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. இந்த ரெண்டு நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டும் அந்த பு புதுமண தம்பதி ரெண்டு பேருமே நிறைய பேசியிருப்பாங்களாட்டு இருக்குது. அப்போ வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்குது, நீங்கள் என்னை நல்லா வசமாக மாற்றி விட்டு மா மாட்டி விட பார்க்குறீங்க அத்தை, இதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னா தட்டு பறக்கும், எனக்கு தெரியும், அவர் வந்து சொல்லிட்டாரு அன்னைக்கே, எனக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு, நீங்கள் என்னை மொதல் நாளே அடி வாங்கி வச்சிருவீங்களாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து மாமியார்கிட்ட சும்மா தமாசா பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ பாருங்களேன், தட்டு ஏன் பறக்குது? வீட்டில் செய்கிற சாப்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை? உங்களையெல்லாம் கொண்டு போய் ஹோட்டலில் வந்து ஒரு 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 வருஷத்துக்கு சாப்பிட வச்சா தான் அதுக்குண்டான அருமை தெரியும். ஹோட்டல் சாப்பாடு வந்து நான் வந்து குறை சொல்லலை, நிறைய ஹோட்டல்ஸ் நல்லா பண்ணுறாங்க, நிறைய ஹோட்டல்ஸ் வந்து ரொம்ப மோசம். அதாவது சாப்பாடு நம்ம பண்ணுற தொழில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடுற தொழில். அந்த சாப்பாடு போடுற தொழிலில் மெயினாக சம்பாதி சம்பாதிக்கிற விஷயத்த மட்டுமே குறிக்கோளாக வச்சு சில ஹோட்டல்ஸ் ரன் ஆகுது பார்த்தீங்களா? எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமாக அந்த உணவுத்துறை கட்டுப்பாடுலாம் என் கையில் இருந்துச்சு அப்படின்னா அத்தனை கடைக்கு சீல் வச்சு ஒரே நாளில் க்ளோஸ் பண்ணி விட்டுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உள்ள இந்த Ai ட்ரெண்டிங்கை யூஸ் பண்ணி சமூகத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயத்தை, ஒரு முக்கியமான கருத்தை என்னுடைய அன்பார்ந்த ஆடியன்ஸ், என்னுடைய நண்பர்கள் உங்ககிட்ட வந்து நான் கன்வே பண்ணியிருக்கிறேன், ஷேர் பண்ணியிருக்கிறேன், டெலிவரி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு இது பிடிக்கும் நான் நினைக்கிறேன். வழக்கம் போல் என்னுடைய சேனலை வந்து தயவுசெய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அன்பர்கள், நண்பர்கள், குடும்பத்தார் எல்லாருக்குமே நம்மளுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தயவுசெய்து ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்டை நீங்கள் யூஸ் பண்ணி ரியலிஸ்டிக்காக லைவ் ஆக்டர்ஸ், சின்ன சின்ன லைவ் ஆக்டர்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு குறும்படம் எடுக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து நல்ல ஒரு சூப்பரான குறும் குறும்படம் எடுத்து அதை வந்து யூடியூப்பில் ஒரு சேனலில் அப்டேட் பண்ணி அதை வந்து பார்வையாளர்களுக்கு காமிங்க. I am waiting for the result.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ஏஐல பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக்சுவலாக இந்த கான்செப்டே வேறங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா, நான் ஒரு யங் மதர், அப்புறம் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு சிறு வயசு பையன், அதாவது ஒரு ஒரு செவன்த்து எயித்து நைன்த்து இந்த மாதிரி ஒரு வயசுள்ள பையனை வந்து நம்ம அப்லோட் பண்ணி அந்த அம்மாவுக்கும் இந்த குழந்தைக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன், அந்த சாப்பாடு கான்வர்சேஷனில் தான் வந்து இந்த கதையை நான் ரெடி பண்ணேன். ஆனால் இந்த அந்த Ai ஸ்டூடியோ என்ன பண்ணிருச்சு, அவங்க அது வந்து மைனாரிட்டி அப்படின்ட்டுச்சு. அந்த அதாவது ஓரளவுக்கு, அதாவது மீசை இருக்கணும், தாடி இருக்கணும் அந்த பையனுக்கு, அந்த பையனுக்கு மீசை தாடி இருக்கணும், அதனால அது மைனாரிட்டின்றுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரின்னு சொல்லிட்டு அம்மா ஃபோட்டோ ஃபஸ்ட்டு ஒரு யங் மதர் தானே வச்சுருந்தேன், அந்த அம்மா ஃபோட்டோ போட்டுட்டு சரி அதுக்கிட்டே நான் வந்து இதுக்கேற்ற மாதிரி ஒரு மகனை ஜென்ரேட் பண்ண அப்படின்னா என் வயசுக்கு ஒரு மகனை ஜென்ரேட் பண்ணி விட்டுருச்சு. அது பார்த்து அது சத்தியமாக பார்த்தீங்கன்னா அது ஒத்தே வரல. அதாவது என் வயசுக்கு ஒரு பையனுக்கு வந்து ஒரு யங் மதர் அப்படிங்கிறப்ப அது ஒரு சத்தியமாக ஒத்தே வராது. அது பார்க்குறதுக்கே கொஞ்சம் ஒரு இர்ரெகுலாரிட்டியாக இருந்துச்சு. நான் உடனே வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னோட ஃபோட்டோவே அப்லோட் பண்ணிட்டேன். என்னோட ஃபோட்டோவே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பாருங்க தெரியும், அது ஆக்சுவலாக என்னோட இமேஜ் தான். என்னோட இமேஜை ஏஐல கொடுத்து அப்லோட் பண்ணி அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள அம்மாவை வந்து ஓரளவுக்கு அதில் காமிக்கிற மாதிரி அவங்களுக்கு டிசைன் பண்ணி இந்த ஸ்டோரியை வந்து ரன் பண்ணேன். ஆக்சுவலாக என்னுடைய கான்செப்டே வேறு. அது வந்து ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு சிக்ஸ் டு நைன்த்து படிக்கிற ஒரு பையனுக்கும் ஒரு இள வயது அம்மாவுக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன். சாப்பாடு வச்சு ஆனால் அவங்க தான் ரொம்ப அடம் பிடிப்பாங்க, அவங்களுக்கு தான் தெரியாது அந்த சாப்பாடு வச்சு அம்மா எனக்கு அது பிடிக்கல அது பிடிக்கல ஏதாவது ஒன்று அடம் பிடிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நம்ம ரன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அது ஏன் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா அதுக்கு ஒத்தே வரல. இது மைனாரிட்டி மைனாரிட்டி மைனர் வந்து இது நீ வந்து யூ எங்களுடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸை வந்து நீ மீறுற அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ வேறு வழி இல்லாமல் இது பண்ணேன். ஸோ இதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Thank you. Next ஒரு சூப்பரான கண்டென்ட் சந்திக்கிறேன். Bye bye.